தமிழும் சரஸ்வதியும் Serial நெக்ஸ்ட் பிரேமோ என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். மேக்னா வராங்க. மேக்னா ஹாஸ்பிட்டலுக்கு வந்து இதுக்கும் எனக்கும் எந்த விதமான சம்மந்தமும் கிடையாது. தமிழை வந்து நான் பழி வாங்கணும்னு நினைச்சது உண்மைதான். ஆனால் இந்த கம்பெனியை ஒட்டுமொத்தமாக அழிக்கணும்னு நினைச்சேன். தமிழோட உயிரை எடுக்கணும்னு நான் நினைச்சது கூட கிடையாது. தயவு செஞ்சு என்னை நம்புங்கன்றாங்க. உடனே சரஸ்வதி, போதும் நிறுத்தடி, உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் நீ இப்படி பண்ணியிருப்பேன்னு ரொம்ப ரொம்பவே கோவப்படுறாங்க. இல்லை, நான் சொல்ல வரதா கேளுங்கன்னு சொன்னதும் மேக்னா மேல நம்பிக்கை வைக்கிறாங்க. எனக்கு உன் மேல நம்பிக்கை இருக்குமா, நீ கண்டிப்பா இந்த மாதிரி செஞ்சிருக்க மாட்டேன், இது எல்லாத்துக்கும் காரணம் அர்ஜுனா தான் இருப்பானுன்னு தோணுதுன்றாங்க. உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். நான் கோபத்துல வந்து நான் அர்ஜுன் கிட்ட தமிழை என்ன வேணும்னாலே பண்ணிடுங்க நான் சொன்னேன். அதுக்கு அர்ஜுன் வந்து ஆள் செட் பண்ணிட்டு அவனை ஒட்டு மொத்தமாக அழிக்கணும்னு சொல்லிட்டு ஆள் செட் பண்ணிட்டேன்னு அவன் சொன்னான். ஒருவேளை இதை அவன் செஞ்சிருப்பானோன்னு எனக்கு சந்தேகமா இருக்குன்றாங்க. இப்போவாது அர்ஜுனை பத்தி நீ புரிஞ்சுக்கிட்டியாமா, என் பையன் எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டான்றாங்க. எனக்கு புரியுது, அர்ஜுன் கூட சேர்ந்து நான் எப்படிப்பட்ட வேலை செய்ய இருந்தேன், தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடுங்க, அர்ஜுனுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கறது என்னுடைய பொறுப்புன்னு சொல்லிட்டு மேக்னா அர்ஜுனை தேடி போறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. இனி வர போற எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுது வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.